அருளும் லயன் சித்தி விநாயகனே, ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கடவுளே, உன்னை வணங்கியே தொடங்குகிறேன். வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இருகை கூப்பினேன் என் வணக்கம். தமிழ் அதிகம் தடுமாறுவது தகவல் ஊடகங்களால். இதுதான் இன்றைய தலைப்பு. இதுவேதான் நம் எல்லோரின் மனங்களில் பிரதிபலித்துள்ளது. ஊடகங்களில் தலையானது வானொலி, தொலைக்காட்சி. இவை இல்லாத ஒரு கற்பனையை ஏற்குமா உங்கள் மனசாட்சி? ஊடக ஊடகங்களில் தலையானது வானொலி, தொலைக்காட்சி. இவை இல்லாத ஒரு கற்பனையை ஏற்குமா உங்கள் மனசாட்சி? அன்றாடம் செய்திகளை அடுக்களை வரை கொடுத்து இனிய இசையை இல்லமெங்கும் இழைய விட்டு நம்மை கொள்ளை கொள்ளும் ஊடகங்கள் விஞ்ஞானத்தின் தேடல்களால் நாம் பெற்ற பொக்கிஷங்கள். தெரியாதவர்களிடம் மலையளவு தவறிருந்தாலும் அலட்டிக் கொள்வதில்லை நம் மனம். பிடித்தவர்களிடம் சிறு குறை இருந்தாலும் எடுத்துச் சொல்லி மாற்றிவிட துடிக்கும். பிடித்தவர்களிடம் சிறு குறை இருந்தாலும் எடுத்துச் சொல்லி மாற்றிவிட துடிக்கும். பிடித்தவர்களாய் நம் ஊடகங்கள். அதனால் தான் சொல்கிறேன் சிறு குறைகள். தமிழக தொலைக்காட்சிகளில் ஒரு அலைவரிசை காண நேர்ந்தது பெண்மணி ஒருவரின் உச்சரிப்பு. அது பாடல்களை அர்ப்பணிக்கும் நேயர் நிகழ்ச்சியாம். புலவன் பாரதி இன்று இதை கேட்டிருந்தால் பாவம், தமிழையே அர்ப்பணித்து போய்விடுவார் தூரதேசம். நற்றமிழை நல்முறையில் பேசினால் தேமதுரமே, பின் நுனிநாக்கில் துவட்டி எடுப்பதேன் நங்கையரே. நற்றமிழை நல்முறையில் பேசினால் தேமதுரமே, பின் நுனிநாக்கில் துவட்டி எடுப்பதேன் நங்கையரே. தெரியாத மொழியில் தட்டு தடுமாறுவது போல் தெரிந்த தமிழை சுட்டு போடுவதுதான் தொலைக்காட்சி நாயகிகளின் நாகரீகம். அதை கேட்கத்தான் முடியவில்லை, எல்லாம் நம்ம நேரம். தொலைக்காட்சி தொடர்கள் என்றுமே தொடரும் தான், எப்போது முடியும் அது புரியாத புதிர்தான். கோலங்கள் பார்த்துவிட்டு பாலர் பள்ளிக்கு அனுப்பினாள் தாய். கல்லூரி படிப்பையும் முடித்துவிட்டது பிள்ளை, கோலங்கள் மட்டும் முடிவதாய் இல்லை. தொடர்களில் தமிழ் தடுமாறுவது ஒருபுறம் இருக்க, தமிழை கொள்ளும் கதாபாத்திரங்கள் புதிது புதிதாய் முளைக்க, என்று தனியும் இந்த கோலங்கள் பாகம் விடை தெரிந்தால் சொல்லுங்கள், புண்ணியமாய் போகும்.
பலர் ரசித்து மகிழும் இனிய நிகழ்ச்சி சூப்பர் சிங்கர். சிறு பொன் மணிகளின் சிந்தை மயக்கும் பாட்டு. கூடவே நிகழ்ச்சியை நடத்தும் நங்கைதான் நமக்கு பெரும் பாடு. வார்த்தைகளை பிறந்ததுமே அனுப்பிவிடுகிறார் முதியோர் பள்ளிக்கு. கோர்வையாய் கொடுக்கிறேன் என்று நங்கை நடிக்கும் நகைச்சுவை கூத்து. வானொலி ஒன்றை சென்னையில் கேட்டேன். ரேடியோ மிர்ச்சி என்று சொன்னார்கள். சொன்னதோடு விட்டார்களா? மாவாய் அரைத்துத்தான் தமிழை கொடுத்தார்கள். ஒரே நிமிடத்திற்குள் இருபது வரிகள், அத்தனையும் விளம்பரங்களை கூடுதலாக்கும் உத்திகள். பேச்சில் சீற்றமாய் புயலின் வேகம், அதுதான் தமிழை சோதிக்கும் புது யுகம். ஆங்கில மொழிக்கு என்றுமே நாம் எதிரி அல்ல. ஆனால் தமிழ் பேட்டிகளில் ஆங்கிலத்தின் ஆக்கிரமிப்புக்கு அவசியம் என்ன? சென்னை தொலைக்காட்சியில் காவல் அதிகாரியுடன் ஒரு பேட்டி. ஒவ்வொரு வார்த்தையிலும் ஓராயிரம் பிழை. அப்படியே இருப்பினும் என் மனதில் சந்தோஷ அலை. காரணம், அதிகாரி ஓர் வட இந்தியர். வேலை மாற்றத்தால் சமீபத்தில் தமிழகத்தில் நுழைந்தவர். திருடரை விரட்டி மடக்கும் காவலர் அவர், தெரியாத தமிழை துரத்தி பிடிக்கும் பாவலர். திருடரை விரட்டி மடக்கும் காவலர் அவர், தெரியாத தமிழை துரத்தி பிடிக்கும் பாவலர். வேற்று மொழியினரும் தமிழை நேசிக்க துடிக்கும் நேரத்தில் நம்மவரே சில நேரம் ஊடகங்களில் தமிழை வாசிக்கவே தயங்குவதே. தமிழ் நடிகை ஒருவரின் கலந்துரையாடல். கடமையாய் ஆங்கிலத்தில் கடன் வாங்கல். சொந்த மொழியாம் தமிழில் ஓரவஞ்சனை, போனால் போகிறதென்று ஓரிரு வார்த்தை தமிழில் காட்டினார் கஞ்சத்தனத்தை. பேட்டி எடுத்தவர் நாசூக்காய் ஞாபகப்படுத்தினார், நம் தொலைக்காட்சியை பார்ப்பவர்கள் தமிழர்கள் என்று. உடனே பதிலும் சொன்னாராம் நடிகை, சேர்த்துக் கொள்ளுங்கள் டப்பிங்கில். நின்று நிதானமாய் பேசட்டும் நம் ஊடகங்களின் பங்காளர்கள், ஆங்கிலம் கலக்காமல் முழுதும் தமிழை முழங்கட்டும் நம் தோழர்கள். மடை திறந்து ஓடும் நதியின் வேகம் அழகு, மலை உச்சியில் பிறந்து ஓடும் அருவியும் பேரழகு. தாயின் தாலாட்டு பாடல்கள் இனிய இசை, அதை ஆமோதித்து உறங்கும் குழந்தையின் மெல்லிய குரல் தேன் இசை. இந்த அழகுகளுக்கு எல்லாம் ஈடாய், இந்த இனிமைகளுக்கு எல்லாம் முத்தாய்ப்பாய் ஊடகங்களில் தமிழ் சிறந்து ஒலிக்கட்டும். பாரதியின் கனவுகளும் முழுதாய் பலிக்கட்டும். குறைகள் சிலவற்றை கூறினாலும் நிறைகள் பலவற்றை பாராட்டியே ஆக வேண்டும். சிறுவர் முதல் பெரியோர் வரை தமிழை பருகி மகிழும் தமிழ் பேச்சுக்கள், பட்டிமன்றங்கள், கவிச்சோலைகள் ஏராளம். பாராட்ட வார்த்தை இல்லை இவற்றை படைக்கும் ஊடகங்களை. வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கும் ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.